Shoot எடுப்போனே.
Shoot எடுக்கலாம், ஆனால் ஷூட்டை சாக்கா வச்சு தான் ஒன்று பண்ணணும். உங்கள் அக்கா மேலே 2 நாளாக செம்ம காண்டா இருக்கு எனக்கு.
அதான் போன வாட்டி பிரியாணி சாப்பிட்டேன். ஓகே.
கான்செப்ட்னு சொல்லி எப்படியாவது அதில் வெறுப்பேற்றி ஒரு 2 அடியை போட்டுருவோம்.
ஆ ஓ,
நீ அப்படி வரியா?
எனக்கு ஒரு 3 அடினா அப்பா நான் அடிச்சுட்டாலும் அப்படியே நீங்கள் எல்லாம் வந்துட மாட்டீங்களா?
சரி சரி சரி
துளசிங்கண்ணனுக்காக உசுர கொடுப்போம்ல.
ஒரு 2 நாளாக வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கா,
சரி.
வெறுப்பாக இருக்குது. அந்த வெறி எப்படி காட்டுறதுன்னு தெரில. இப்போ அந்த வெறி கோபமாக காமிச்சோன்னா சோத்துல விஷம் வச்சிருவா. சோத்துல விஷமும் வைக்கக்கூடாது, ஆனால் கோபத்தையும் வெளியே காட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த சோட்டு விளாகு அப்படின்ற ஒரு சாக்கு தான், ஷூட்டு தான்.
ஆமாம், ஷூட்டு தான்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
கான்செப்ட் வச்சுருக்கீங்களா?
அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா நீ வந்துட்டு எடுத்துக்கிட்டு இப்படி ஒன்று பண்ணுவோம். பேசாம ஐஸ்வர்யாட்ட போயிட்டு, ஐஸ்வர்யா இந்த மாதிரி சோட்டு ஷூட் இருக்குது, கான்செப்ட் என்னன்னா நீ நானும் சண்டை போட்டால் சோட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம், இது ஆடியன்ஸை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ஆ ஓகே
சரிம்பா, ரவுண்ட் ரவுண்டாக போவோம். ஃபஸ்ட்டு தான் நான் சும்மா லைட்டாக கத்துவேன், அப்புறமா நல்லா பயங்கரமாக கத்துவேன், அதுக்கப்புறம் உனக்கு அடிக்கிற அளவுக்கு வந்துடுவேன், அதை பார்த்து உன் மேலே சோட்டு பயங்கரமாக வைக்கிறோம், உன்னை என்னை வந்து சண்டை போடும்.
ஓகே. ம் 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 ம்
இதை பார்த்து எல்லாருக்கும் வந்து எல்லாரும் கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, ஐயோ chottu mummy, chottu சூப்பர் பாசக்காரன், chottu mummy விட்டு தரமா அப்படிலாம் சொன்னால் ஓகேன்றவா.
ம் ம் ம். ஓகே ஓகே.
ஏதாவது அடியை போட்டுடலாம். ஷூட்டுக்கு ஷூட்டும் ஆச்சு, கண்டென்ட் கண்டென்ட்டாக ஆச்சு, என்னோட ஆசையும் நிறைவேற மாதிரி ஆச்சு.
ஆ ஆனால்
எப்படி பார்த்தாலும் என் பிசினஸ் சக்சஸ் தான்.
ஆனால் நீ கேமரா ஆஃப் பண்ண அப்புறம் அந்த உண்மையை சொல்லுவேன்.
சரி,
ஆனால் இப்போ நடக்க போகிற சம்பவம்
உள்ளுக்குள்ளேருந்து வர்றது.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
சோட்டுக்கு ஷூட் பண்ணலாம் கண்டென்ட்டு. அதான் உட்காந்து யோசிச்சு என்ன பண்ணுறதுன்னு இப்படி பண்ணலாமா? அவன் நம்ம சொல்லி கடியா, இங்கே வா இங்கே வா, நம்ம சண்டை போட்டு மேலே ஏறு, ஓடி மேலே ஓடி மேலே இரு, தங்கம்மா தங்கம்மா மேலே ஏறு, மேலே வா மேலே வா மேலே வா மேலே வா. சரி உட்காச்சு, ரெண்டாயிரத்தி உட்காச்சு, உட்காச்சுக்கோமா உட்காச்சுக்கோமா. நீ
ஓகே.
நீ நானும் சண்டை போட்டால் சோட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறான், யாருக்கு சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்றது. ஓகேவா? ஃபர்ஸ்ட்
ஐயோ, எனக்கு அப்படி சண்டை போட வராது, எனக்கு சண்டையே போட வராதே.
நமக்கு வராது, நம்ம என்னைக்கு சண்டை போட்டுருக்கோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கண்டென்ட்டுக்காக சும்மா அப்படி பண்ணி அவன் யாருக்கு ரியாக்ட் பண்ணுறான், யாருக்கு சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்றத பார்ப்போன்றதான் கான்செப்ட். என்ன சொல்கிறேன்?
ஓகே,
ஓகே தானே? ஸோ ஃபஸ்ட்டு
அவன் நம்ம கிட்ட சண்டை போடுற மூட்ல இருக்கான் போலயே.
No comments, simply waste.
அவனை சாதாரண திட்டுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப நீ வாங்கி திரும்ப திரும்ப கழிச்சு கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துவேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து ரெண்டு அடியை போடுவேன். சும்மா ட்ராமா தான். ஓகேவா? ஓகே. என்ன அவனே முறைக்கிற, அவனையே முறைக்கிற?
பாத்து அது இருக்காது.
என்ன? ஸோ அப்போ யாருக்கிட்ட இல்லைப்பா, என்ன ஆகும்னா நான் அடிச்ச உடனே கண்டிப்பாக வந்து என்னை வந்து எகிரி என் தலையில தான் விழும். உடனே கீழே கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ சோட்டுக்கு மம்மி மேல எவ்வளோ பாசம், சோட்டு சூப்பராக சோட்டு அம்மாவை காக்க வந்த புள்ள, பெண்களை காக்க வந்த செல்ல பிராணி இதெல்லாம் வந்து உங்க ரெண்டு பேருக்கும் பேர் வரும். என்ன என் பேர் கொஞ்சம் ஸ்பாயில் ஆகும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓகே ஓகே, சேனலுக்காக ஒரு அடி வாங்கணும் இன்னைக்கு, அவ்வளவுதானே?
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
ஏன் ஐஸ்வர்யா பர்ஃபார்மன்ஸாக வரணும்னு சொன்னேன்.
திருப்பி போங்க, அதான் திருப்பி போய்.
அதுதான் அப்படியே லைவாக இருக்கு. பர்ஃபார்மன்ஸாக வரணும்னு சொன்னேன்ல.
என்னையா அழுகுற? One more.
Aishwarya துணியெல்லாம் சிரிக்கிறாப்பா இவன்.
Next one more.
Aishwarya துணியெல்லாம் தோச்சா அன்னைக்கே எடுத்துட்டு நான் சொல்லிருக்கேன் இல்லையா உன்னைய?
ஆமா.
எதுக்கு சிரிக்கிற? அன்னைக்கு எடுத்து சொல்லிருக்கேன் இல்லையா உன்னைய? எப்ப பால் துணி இந்த பெட்லயே இருக்கு, அதை மடிச்சுக்கணும் 4 நாளுக்கு தேவைப்படுதா உனக்கு?
இப்ப நான் இதுக்கு பதில் சொல்லணுமா?
ஆமா.
பதில் பேசினா சிரிப்பு வருதே அப்போ.
அப்புறம் ஐஸ்வர்யா எத்தனை நாள் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், துணியை காய வச்சா அதை அன்னைக்கே கொண்டு வந்து கீழே மடிச்சு சொல்லிருக்கேன் இல்லையா?
ஆமா, மடிச்சுதான் வைக்கிறேன்.
எப்ப மடிச்சு வச்ச? திங்கக்கிழமை காஞ்ச துணி இன்னைக்கு வியாழக்கிழமை ஆகுது, இன்னைக்கு ஏன் மடிச்சு வச்சிருக்க உள்ள அதை?
இல்லப்பா.
நான் சொல்றேன் இல்லப்பா இல்லப்பாங்கிற.
நான் மடிச்சு வச்சிட்டேன்ப்பா நானு.
நான் பார்த்து திங்க, நான் கணக்கு சொல்ற திங்கக்கிழமை பார்த்து அந்த துணியை பெட்டு
நீங்க திங்கக்கிழமை போன நீங்க வீட்டுக்கே வரல, வேற பேட்ச் துணி அது.
3 நாள்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அயனிங் வேற குடிச்சதான் நானு.
அயனிங்லாம் டான் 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 குடுக்குறேன் நானு.
என்ன டான் டான் கொடுத்துட்டு இருக்க?
ஐயோ, டயலாக் வேற தெரிய மாட்டேங்குது.
என்னடா ஏ
ஐஷா, உனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இன்னொரு தடவை இன்னொரு பண்ணலாம் சொல்லாத, பண்ணலாம் சொல்லாத,
நான் அதெல்லாம் பண்ணவே இல்லப்பா. நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை. நீங்க வீட்டுக்கே வரல.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
கை நீட்டி பேசாத நான்.
அப்படிதான் பேசுவேன்.
கை நீட்டி
என்ன பத்தி என்ன வேணாலும் பேசுங்க, என் தம்பியை பத்தி தப்பா பேசினா பொறுக்க மாட்டேன்.
அந்த கேமராமேன் தான் கொண்டு வந்து வச்சான். இதுக்கு ரீடேக்.
ரியலாக போயிடுங்க.
இங்க பாரு, இன்னொரு தடவை இந்த கை நீட்டி பேசலாம் வச்சுக்கோங்க.
அப்படிதான் பேசுவேன்.
அப்படிதான் பேசுறியா? ஏன் பேச அடிச்சு மூஞ்சி நல்லா உடைச்சு அதனால பேசுறேன்.
அப்படிதான் பேசுவேன். அப்படிதான் பேசுவேன். உடைங்க பாத்துக்கிறேன்.
லேட்டா இருக்கா உனக்கு? ஏய், நீ எது கத்துற? எது கத்துற? என்ன எது கத்துற? நீ ஏன் கத்துற? நீ ஏன் கத்துற? இங்க பாரு, இங்க பாரு, அமைதியா இருக்கு. சண்டை போட்டுட்டு இருக்கேன்ல, சண்டை போட்டுட்டு இருக்கேன்ல இங்க. அமைதியா இரு, அமைதியா இரு. கத்திடுவேன், கத்திடுவேன், காதுல கத்திடுவேன்.
ஏப்பா அவன் காதுல கேட்கல? அவன் இரிட்டேட்டட் ஆகும்.
இன்னொரு தடவை இப்ப நான் சொல்லிட்டேன் இது
சத்தமா கேட்கல.
ஐயோ சாமி, இவன் வேற.
நீங்க உட்காருங்க, நான் வரேன். அவன் ஏன் பயப்படுறான்?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
அம்மா, கான்செப்ட் அது இல்லம்மா, அது பெண்மை
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
குருதுவாணி தேசிய ஒருத்தர் பிஸ்கெட் பிஸ்கெட் வச்சுக்கிட்டு இப்படியே நான் வளர்த்து இந்தா தின்னு தரேன்.
கையில தான் வச்சுங்க.
Okay, இப்ப நான் வரேன். பொசிஷன் ரெடி.
ஆ
வேகமா வரேன், எடுக்கவே மாட்டேங்கிற.
வச்சுட்டேன்.
கேஷ்ல
அவன் கிளம்பிட்டான்.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
பா, என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன
எதுக்கு திட்டணும்னு தெரியலப்பா இப்ப எனக்கு.
எதுக்கு திட்டினா தெரியாம எதுக்கு திட்டுறாங்க உங்களுக்கு?
அதுதான் இப்ப வந்துச்சு. சும்மா சும்மா என்ன எதுக்கு திட்டிட்டு இருக்கீங்க?
வெக்கமா இல்ல? சும்மா சும்மா நான் எதுக்கு திட்டுறேன்?
வீட்டுக்கு எப்ப வந்தீங்க? கடைசியா வீட்டுக்கு எப்ப வந்தீங்க?
கடைசியா வீட்டுக்கு எப்போதான்
ஏன் வீட்டுக்கு லேட்டா வரீங்க?
என்னடா நடக்குது இங்க?
அங்க போ.
மொக்கையா சண்டை போட்டால் அவனுக்கு பிடிக்காது. இல்லை
சரி, அப்ப நானே உட்காரு.
அடிச்சு சண்டை போடாம அதான் நீ உட்காரு, நான் இப்போ வந்து வெளுக்கிற வெளில மட்டும் பாரு.
சரி, போயிட்டு வாங்க.
இப்போ ரியல் ஆக்டிங்
ஸ்கேல் ஏதாவது வேணுமா?
இல்லை, இப்போ ரியல் ஆக்டிங் பாரு.
போங்கடா. என் சங்கதியை காப்பாத்தி சங்கவி என் மேல ஒரு துரும்பு பட விடாது.
நீரின் பக்கம் இருக்கும் வரை என்னை கொல்லும் ஆண்மகன் இன்னும் பிறக்கவில்லை மாமா.
ஒரு வேலை பண்ண முடியாதா வீட்டுல இருந்துட்டு? ஒரு வேலை பண்ண முடியாதா?
வேற வேலை யார் பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க வந்து பண்றீங்களா?
அப்புறம் வேற யாரு பண்ற? வேற என்ன என்ன வேலை, என்ன என்ன வேலை பண்ற?
நான் தான் பாக்குறேன் எல்லா வேலையும்.
என்ன வேலை பண்ற? என்ன வேலை பண்றேன்னு கேக்குறேன்.
இதை யார் துவைச்சது இப்போ? இதை யார் துவைச்சு கொடுக்கறது?
இது யார் ஒன் மோர் வரவங்க போயிட்டு
லாஸ்ட் மோர்.
கொஞ்சம் ஐஸ் மோரானே.
வீட்டுல யூஸ் பண்ணாது, புரியுது?
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு. முடியல தலைவரே, முடியல தலைவரே.
நான் சிரிக்கிறேன், நீங்க நடிங்க. என்ன இது ரொம்ப போச்சு?
இந்த கோபம் வரும்போது சோட்டுக்கு தெரிஞ்சு அது வந்து ஜோக்கு, இது காமெடி.
அவன் அதை கண்டுக்கவே இல்லைல்ல. அதுதான் நீங்கள் ஏதோ பேசிட்டீங்க போல.
சோட்டா இங்க வா.
ஓ
தங்கம்
தக்கோ தக்கோ செல்ல தக்கோ அப்படி.
சீரியஸா இருக்கும். சீரியஸ்.
ஐஸ்வர்யா, இன்னொரு தடவை வீட்டுல மட்டும் கோட்டிங்க உண்மையாவே உன்னால சிரிக்காம இருக்க முடியுமா?
யா,
முடியுமா? முடியுமா? முடியாதா? முடியுமா? முடியுமா? முடியாதா? போடுறா சொல்றா, சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன். போட அட்ரா, சேர்த்து அட்ரா. என் டாடி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
சேர்ந்தெல்லாம் அடிக்கலாம், அவன் காப்பாத்திட்டு இருக்கான்.
எங்கே காப்பாற்றுறேன்
என்னத்தை காப்பாத்துறேன், என்னத்தை காப்பாத்துறேன்? டேய், இந்த பண்றா சூட்டு ஏன் சொல்றான்?
என்னடா
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா?
அக்கா? இது ஒரு நல்ல கான்செப்டுக்கா, வேஸ்ட் பண்ணிட்டீங்கக்கா.
ஏய், நடிக்காத. உங்க அண்ணன் கூட சேர்ந்துக்கிட்டு என்னை பொழக்கிறதுக்காகவே அவங்க ஒரு கான்செப்டோட வந்திருக்கிறாங்க. எனக்கு தெரியாதா? அதான் புன்னகையிலேயே எப்படி அடிச்சு விட்டேன்.
சேகரா பிரில்லியன்ட் கிங்குடா சேது.
என்கிட்ட எல்லாம் முடியுமாடா?
பாவம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டுருக்காரு, அவர் வந்து சிரிச்சிட்டு இருந்தா கோவப்படவே முடியல.
போது பாரு. அடுத்த கான்செப்ட் யோசிச்சுவாங்க. போங்க போங்க போங்க. நெக்ஸ்ட் கான்செப்ட் கோ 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 கோ.
பெரிய கான்செப்டாக வரும்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.